Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், ரைட். என்ன பேச போகிறேன்? எஸ், ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டோம். டெல்லியோட ஹோம் மேட்சஸ் ஏன் விசாகப்பட்டினத்தில் நடக்குது, டெல்லியில் நடக்கலைன்னு, சிஎஸ்கே வர்சஸ் டெல்லி, அது என்னென்னு போய் டக்குன்னு பார்த்துருங்க. சரி, இப்போ என்ன பேச போகிறேன்? ஸ்ரேயஸ் ஐயர் அண்ட் இஷான் கிஷன் ரெண்டு பேரும் ஐபிஎல் விளையாட அலோவ் பண்ணுவாங்களா இல்லையா, அதுதான் இப்போ ஸ்பெகுலேஷன், கான்ட்ரவர்சி, கேள்விகள் என்ன ஏதுன்னு கேட்பீங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. சரி, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பிசிசிஐ செக்ரட்டரி ஜெய்ஷா சொன்னார், எல்லாருமே டொமஸ்டிக் விளையாடணும், சென்ட்ரல் கான்ட்ராக்டட் பிளேயர் டொமஸ்டிக் விளையாடணும், அப்போ தான் உங்களை வந்து ஐபிஎல் ஆகட்டும் இந்தியாவுக்கும் செலக்ட் பண்ணுறதுக்கு எலிஜிபிள்னு அப்படின்ட்டார். இது நாள் வரைக்கும் இஷ்டம் இருந்தால் விளையாடலாம், இஷ்டம் இருந்தால் விளையாட மாட்டாங்க, மோஸ்ட்லி விளையாடவே மாட்டாங்க யாருமே டொமஸ்டிக் கிரிக்கெட். ஆனால் இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னார். லாஸ்ட் ரவுண்டு மேட்ச் நடந்தது போன வாரத்தில் வந்து, இன்னிலேருந்து குவார்டர் ஃபைனல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவங்க யார் யார் இந்தியன் டீமில் இப்போ செலக்ட் ஆகலையோ இங்கிலாந்துக்கு, அவங்கெல்லாம் விளையாடியே ஆகணும், அன்லெஸ் you have injury. இதுதான் அந்த அவரோட ரூலு. இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு பெரிய இது இஷ்யூ என்ன ஆயிடுச்சுன்னா, ஸ்ரேயஸ் ஐயர் வந்து மும்பைக்கு விளையாடுறாரு. இதே மும்பைக்கு அஜிங்கிய ரஹானே, சிவம் டூபே, ஷார்துல் தாக்கூர், தேஷ்பாண்டே இந்த நாலு பேருமே சிஎஸ்கேக்கு விளையாடுற பிளேயர் இருந்தாலும் அவங்க ரஞ்சி விளையாடுறாங்க, விளையாண்டாங்க போன மேட்ச்சு. ஷார்துல் தாக்கூர் கூட பத்து விக்கெட் எடுத்தார், அதை பற்றி கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த மேட்ச் விளையாடும் போது தான் பாவம் சிவம் டூபேக்கு இன்ஜுரி ஆச்சு. ஆனால் ஸ்ரேயஸ் ஐயர் அது விளையாடலை. ஏன்னா அவர் ஒரு லெட்டர் கொடுத்தாரா, எனக்கு இன்ஜுரி பேக் பெயின் இருக்குது, அதனால நான் ஸ்கிப் பண்ணுறேன் இந்த குவார்டர் ஃபைனல் மேட்ச் அகேன்ஸ்ட் பரோடா இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் வேற என்சிஏ நேஷனல் கிரிக்கெட் அகாடமின்னு இருக்குது பெங்களூரில், அங்கே தான் இந்த மாதிரி பிளேயர்ஸுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் நடக்கும், ரியாப் நடக்கும். ஒருத்தர் ஃபிட் ஆகிட்டா அவங்க தான் லெட்டர் கொடுப்பாங்க, is fit to play அப்படின்னு. ஸோ இப்போ அவங்க ஒரு இமெயில் அனுப்பிச்சிருக்காங்க, national cricket academy Shreyas Iyer fit ஆகிட்டாரு, அவர் விளையாடலான்னு. ஆனால் தேர்ட் டெஸ்ட் ஃபோர்த் டெஸ்ட் இப்போ டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல்ல இந்தியா ஃபீல்டிங், அதில் ஸ்ரேயஸ் ஐயர் செலக்ட் பண்ணல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் விளையாண்டார், மூணாவது test match really was injured, இந்த டெஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணல. எல்லாரும் நினச்சாங்க சரி இப்போ இன்ஜுரியாக இருக்குன்னு, அதனால மும்பைக்கு விளையாடல. நான் இப்போ நேஷனல் கிரிக்கெட் அகாடமி சொல்லி அவர் ஃபிட்டுன்னு தான் நாங்கள் லெட்டர் கொடுத்தோம். அதுக்கப்புறம் புதுசாக எதுவும் ஃப்ரெஷ் இன்ஜுரியோட அவர் வரல, இஸ் ஃபிட்டுன்னு. ஸோ அது அப்போனா நீங்கள் வந்து இன்ஜுரின்னு போய் சொல்லிட்டு நீ ரஞ்சி டிராஃபி விளையாடல, அதுதானே அதோட அர்த்தம். ஸோ இப்போ எல்லா மீடியா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து இன்ஜுரின்னு சொல்லிட்டு மும்பை ரஞ்சி டிராஃபி விளையாடலன்னா அப்போ மற்றவங்களாம் விளையாடுறவங்களாம் என்ன, அவங்கள எனக்கு புரியல. இப்போ மற்றவங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், மயங்க் அகர்வால், தேவ்தத் படிக்கல் அவங்களாம் எதுக்கு விளையாடுறாங்க கர்நாடகாவுக்கு. துருவ் ஜுரியல் அண்ட் குல்தீப் யாதவ் யூபிக்கு விளையாண்டாங்க போன மாதம் வரைக்கும் ரஞ்சி டிராஃபி. அண்ட் சஞ்சு சாம்சன் விளையாடுறாரு கேரளாக்கு, அவர் தான் கேப்டன். தமிழ்நாடுக்கு பாருங்க, விஜய் சங்கர், சாய் கிஷோர், பாபா இந்திரஜித் எல்லாருமே விளையாடிட்டு இருக்காங்க ரஞ்சி டிராஃபி. இன்னைக்கு குவார்டர் ஃபைனல் கோயம்புத்தூர்ல நடக்குது. ஸோ இப்போ இவங்களுக்கு மட்டும் எக்ஸப்ஷன்ல, அதனால ஆக்ஷன் கண்டிப்பாக எடு எடுத்தே ஆகணும்னு எல்லாரும் பேசிருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, இப்போ இஷான் கிஷன் இஷான் கிஷன் வந்து போன மூணு மாதம் முன்னாடி ஞாபகம் இருக்கும், சவுத் ஆப்பிரிக்காலேருந்து டக்குன்னு கிளம்பி போயிட்டாரு புல் அவுட் பண்ணுறேன்னு. அப்போ நிறைய பேர் பல காரணங்கள் சொன்னாங்க, அது இது அதுன்னு. டெஸ்ட் மேட்ச்லேருந்து புல் அவுட் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னும் இந்தியாவுக்கு விளையாடவே இல்லை. ஆனால் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ராகுல் டிராவிட் கோச்சே கேட்டாங்க, என்னப்பா இஷான் கிஷன் போயிட்டா கிளம்பி போயிட்டாருமா, என்ன அவரை செலக்ட் பண்ணுவீங்களா என்னன்னு. இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக மேட்சஸ்லாம் நடந்தது இல்லையா, இப்போ இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் எல்லாம். அப்போ அவர் சொன்னார், பட்டு படாமலும் சொன்னார். என்ன நடந்தது நமக்கு தெரியல, ஏன் புல் அவுட் பண்ணார். ஆனால் ஒன்று கிளியராக சொன்னார், இஷான் கிஷன் திரும்பி வந்து ரஞ்சி டிராஃபி விளையாடி ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் திருப்பி இந்தியன் டீமுக்குள்ளே வர முடியும்னு கிளியர் கட்டாக ஸ்டேட்மெண்ட் சொன்னார். ஸோ அதனால தான் இப்போ இஷான் கிஷன் இந்த டெஸ்ட் சீரீஸில் இல்லை. இப்போ அவருக்கு இன்னொரு பிரச்சனை அவரே உருவாக்கிக்கிட்டார். இப்போ அவர் ஜார்க்கண்டுக்கு விளையாடுற ரஞ்சி டிராஃபி, அவர் வந்து எனக்கு பர்சனல் ஃபேமிலி இஷ்யூ இருக்குது, அதனால நான் குவார்டர் ஃபைனல் விளையாடலன்னு, அதனால நாங்கள் ராஜஸ்தான் ஜார்க்கண்டுக்கு குரூப் மேட்ச் விளையாடலன்ட்டார். போன வாரம் ஜார்க்கண்ட் வர்சஸ் ராஜஸ்தான் குரூப் மேட்ச் நடந்தது, அதில் விளையாடி இருக்கணும் அவர் ஜார்க்கண்டுக்கு. பிசிசிஐ ரூல் படி இஷான் கிஷன் விளையாடிருக்கோம், அந்த விளையாடலை அந்த ரஞ்சி டிராஃபி. ஏன்னா வெயிலில் போய் யார் நின்றுக்கிட்டு நாலு நாள் அஞ்சு நாள். ஸோ இதனாலே நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணுவாங்க, விளையாட மாட்டாங்க. அது தப்புங்கிற நான் விளையாடணும். Domestic domestic is the pillar. அதில் தானே நீங்கள் டீம் செலக்ட் பண்ண போறீங்க test match one day T டுவெண்ட்டில. அதுவே இதே மாதிரி இக்னோர் பண்ணி அடுத்த ஜெனரேஷனுக்கு என்ன சொல்ல போற வரீங்க? அவர் வந்து லெட்டர் கொடுத்தாரு, பர்சனல் ரீசன் அதெல்லாம் நான் விளையாடலன்னு. இப்போ அவரும் ஸ்க்ரூட்டினைஸ் வந்துச்சு. இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் அண்ட் இஷான் கிஷன் ஏன் விளையாடல ரஞ்சி டிராஃபி? இன்ஜுரின்னு அவர் சொன்னது இன்ஜுரி இல்லைன்னு என்சிஏ சொல்லிடுச்சு. இவர் பர்சனல் ரீசன் ஸ்கிப் பண்ணி, இப்போ ஒவ்வொருத்தரும் பர்சனல் ரீசன் ஸ்கிப் பண்ணால் ரஞ்சி டிராஃபியே இருக்காதா? எவ்வளோ நேரம் மயங்க் அகர்வாலுக்குலாம் சொல்றதுக்கு, அஜிங்க்யா ரஹானே டுபேக்கெலாம் பர்சனல் ரீசன் I'm not பிளேயிங்னு. அப்படி இருக்கக்கூடாது. விளையாடணும். எப்போதுமே நான் சொல்லிட்டே இருப்பேன், டொமஸ்டிக் விளையாடுங்க விளையாடுங்க. டொமஸ்டிக்கில் விளையாண்டா தான் பர்ஃபார்ம் பண்ண முடியும். லாங்காக நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணணும், லாங் போலிங் பண்ணணும், பேட்டிங் பண்ணணும், you have டுன்னு. But for some other reason I P L ப்ரிஃபரன்ஸுக்காக BCCI சொல்லியிருந்தாங்க, நான் சில பிளேயர் வந்து preferring I P L over red ball கிரிக்கெட்டுன்னு. So அதெல்லாம் நாங்கள் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணணும்னு, அண்ட் இம்ப்ளிகேஷன் will be சிவியர்னு வேறு சொல்லியிருந்தாங்க பிசிசிஐ. இது மீறி நீங்கள் விளையாடாமல் நீங்கள் நேராக வந்து நிற்கக்கூடாதுன்னு. இப்போ என்னன்னா சென்ட்ரல் கான்ட்ராக்ட்னு ஒன்று இருக்குது, இந்த வருஷத்துக்கு ரெடி ஆகணும். சென்ட்ரல் கான்ட்ராக்ட் வந்து ஏபிசின்னு பிரிப்பாங்க. சில பேர் A category, for example Virat Kohli, Rohit Sharma, இவங்களாம் ஏல வருவாங்க. பிசி அவங்களுக்கு வந்து சேலரி கொடுப்பாங்க பர் இயர், அவங்க டீமில் செலக்ட் ஆகுறாங்களோ இல்லையோ. ஸோ இதுதான் கான்ட்ராக்டட் பிளேயர்னு. நீ வந்து இன்ஜுரின்ட்டு நீ டொமஸ்டிக் விளையாட மாட்டே, வெறும் ஐபிஎல் டு ஐபிஎல் வந்தால். ஸோ அதனால இப்போ நிறைய பேர், இப்போ நட்ராஜன்லாம் ஸ்குவாடில் இருக்கார், அவரும் செலக்ட் ஆகல பிளேயிங் லெவலில் தமிழ்நாடுக்கு. But he was there இந்த ஸ்குவாட், ட்ராவல் ஆனார், ஸ்குவாட்லையானு இருக்கணும். டீம் பிக்கப் பண்ணலன்னா அது வேற விஷயம். நீயே டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே எனக்கு உடம்பு சரியில்லை நான் வரல, ஆனால் ஐபிஎல் விளையாடுவேன் அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? இந்த மாதிரி பண்ணதுனால தான் வெஸ்ட் இண்டீஸ் இந்த மாதிரி நிற்கிது டீம். இப்போ அடுத்தது சவுத் ஆஃப்ரிக்காவும் இந்த மாதிரி தான் ஆக போகுது. இப்போ South Africa players C team அமிச்சாங்க west Indies நியூசிலாந்துக்கு test match விளையாட. வேறு South Africa T twenty league நடந்துட்டு இருக்கு, அதில் எல்லாம் ரபாடா பெரிய பெரிய பிளேயர்லாம் அங்கே விளையாடுறாங்க, ஹென்ரி கிளாசன், மார்க்ரம்லாம். எனிவே அது அவங்களோட ப்ராப்ளம். நான் என்ன ஃபியர் ஆகுதுன்னா, இன்னும் இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் டொமஸ்டிக்கே இல்லைன்னா எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க? அதனால தான் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. ஸோ பார்ப்போம், இவங்களுக்கு இது test match fourth test match எடுக்கல, ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்தில் கிடையாது shreyas iyer. அது மட்டும் தானே அவருக்கு இல்லை ஐபிஎல்ல விளையாடுறதுக்கு ஸ்டாப் பண்ணுவாங்களா? We have to wait and see. And Jadeja கூட ரஞ்சி ட்ராஃபி விளையாண்டார், உங்களுக்கு தெரியும். ரீசெண்டாக சென்னையில் நிறைய விக்கெட்லாம் வேறு எடுத்தார். So we have to wait and see என்ன டெசிஷன் வரப்போகுதுன்னு. Ishan Kishan for Mumbai Indians and Shreyas Iyer for K K R. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? ரஞ்சி ரஞ்சிலாம் வேணாம் சார், டேரெக்டாக வீட்டிலேருந்து கிளம்பி வர சொல்லுங்கள் சார் ஐபிஎல் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறோம், மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்ன டேக் என்னன்னா, you have to play domestic, அதுக்கப்புறம் தான் நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் டொமஸ்டிக் கொடுத்தா தானே அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது என்னன்னு. அஸ்வின் நிறைய ரஞ்சி ட்ராஃபி விளையாண்டார், இவன் வந்து ஒரு இந்தியன் ஸ்குவாடில் இருக்கும்போது, அப்போது போன வருஷம் சொல்கிறேன். ஸோ தினேஷ் கார்த்திக்லாம் விளையாடி இருக்காரு. ஸோ அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு விளையாடும் போது அவங்களுக்கு இனிமேல் தான் ஃபேமு மணிலாம் வரணுமான்னு ஸ்டில் அடுத்த ஜெனரேஷனுக்கு பாஸ் ஆன் பண்ணான்னு விளையாடுறாங்க. இப்போ இவங்களுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் யார்ட் ஸ்டிக்னா அதுதான் முக்கியமான விஷயம். பாப்போம் என்ன ஆகுதுன்னு, அலோவ் பண்ணுறாங்களா இல்லையா, இல்லை வார்னிங்கா ஃபைனா என்னன்னு ஒன்றுமே புரியல. இதுதான் பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. Low local leading news paper எல்லாத்துலேயுமே வந்துடுச்சு. அண்ட் ஸ்ரேயஸ் ஐயர் போன ஐபிஎல் ஃபுல்லாகவே விளையாடல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பேக் இன்ஜுரின்னு. ஆமாம், அப்போ ஐபிஎல் உண்மையான பேக் இன்ஜுரி, இப்போ ரெக்கவர் ஆகி திருப்பி இன்ஜுரி இன்னும் விளையாடுறது தான் இஷ்யூ ஆயிடுச்சு. எனிவே வள வளன்னு படிச்சு சொல்லிட்டேன் நான். பார்ப்போம் ஸ்ரேயஸ் ஐயருக்கும் அண்ட் இஷான் கிஷனுக்கும் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, ஐபிஎல் கவர்னிங் கவுன்சிலோ இல்லை பிசிசிஐயோ. Will they be allowed or not இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் தெரியணும் தெரியும். இது மாதிரி எத்தனை பிளேயரோ தெரியல. ஏன்னா மெஜாரிட்டி எல்லாரும் எல்லா இடத்துலையும் விளையாடிட்டு இருக்காங்க. குல்தீப் யாதவ்லாம் பாருங்க, யூபி விளையாடிட்டு இருந்தாரு, டக்குன்னு இப்போ இந்தியாவுக்கு செலக்ட் ஆகி போயிட்டார். Domestic must, you must play. Right, update பண்ணிட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பத்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.